இந்த சுடரொளியில உன்னை பார்க்கும்போது நீ பெண்ணா இல்ல அணங்கா இல்ல மயிலான்னு என் உள்ள மயங்குது. களவு மனம்தான் நம்ம பண்பாடு கட்டாயம்.
கலவுல ரெண்டு பேரும் தழுவி நிப்பீங்கல்ல, அப்ப காற்று பூந்து போற அளவுக்கு கொஞ்சமா இடைவெளி இருந்தாலும் உனக்கு பசல வந்துடும்.
அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் எழுத்தாணியால் எழுதிவிட்டு காமத்துப்பாலை மட்டும் மயிலிறகால் எழுதியிருக்கிறீர்களே.
முல்லை வாசம் உள்ளில் ஓடி என்னை வாட்டுது.
வடதேசத்தில் சமயங்கள்தான் அரசை கட்டுப்படுத்துது.
சமயவாதிகள் அரசியலில் தலையிடுறத தமிழ்நாட்டு அரசவை ஒருபோதும் அனுமதிக்கிறதில்லை. கல் இருக்கக்கூடாதுன்னு கட்டளை போடுங்க, நாட்டில் பாதி குற்றம் குறைஞ்சிரும். மானுடர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டிய தேவையே இல்லைங்கிற ஒரு காலம் வரவே வராதா?
எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே.
இளம் பருவத்து பெண் இல்லம் விட்டு தனியாக வருவது தவறில்லையா?
நான் அருவி திருவை பருவத்து பெண் அல்ல, நான் மடந்தை. உள்ள கிடக்கிற இந்த உள்ளத்தை மட்டும் நம்பவே முடியாது போல.
நித்த நித்தம் வரும் என் கனவில் என்னை சுற்றி வந்த வீரன் நீதானா? கட்டி பிடித்து என்னை அணைத்து காதல் இன்பம் தந்தவனும் நீதானா?
நம்ம தாய் தெய்வங்கள் எல்லாம் வடக்க பார்த்தே இருக்கும். ஏன்னு தெரியுமா? எதிரி வரணும்னா வடக்கு இருந்து தான் வரணும். செல்வம் ஒரு நாட்டுக்கு வளத்தை கொண்டு வரும், ஆனா படைபலம் மட்டும்தான் அமைதியை கொண்டு வரும்.
வீரமரணம் அடைவதுதான் ஒரு வீரனுக்கு அழகு, பெருமை.
களத்தில் நிற்கும் வீரனுக்கு மேனியில் காயம்படாத நாட்கள் எல்லாம் வீணான நாட்களே. எதிரியின் கைவேல் பாய்ந்து வரும்போது இமை மூடினால் அவனை கோழை என்கிறது நம் தமிழ் மரபு. மன்னர்களே அறமழுவறப்போ அது மக்கள்கிட்டையும் எதிரொலிக்கத்தானே செய்யும். இப்படி யாரெல்லாம் தங்களோட கருத்தை என்னோட குரல் மீது வைக்க போறாங்களோ, என் மேல என்னென்ன சாயங்களை பூச போறாங்களோ தெரியலையே.